அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாப்பிடுவதன் சுன்னத்துகள். 1, விரிப்பை விரிப்பது.
2, இரண்டு கைகளை மணிக்கட்டு வரை கழுவது.
3, துவா. சாப்பிட்ட பிறகு துவா ஓதுவது.
பிஸ்மில்லா, அல்லாஹ் திருப்பேரை கொண்டு நான் சாப்பிட ஆரம்பிக்கிறேன்.
4, ஒரு காலை மடக்கி வைத்து மற்றொரு காலை குத்த வைத்து உட்காருவது அல்லது அத்தியாத் முறைப்படி உட்காருவது.
5, வலது கையால் சாப்பிடுவது.
6, தன் பக்கம் இருந்து சாப்பிடுவது.
7, மூன்று வேளை சாப்பிடுவது.
8, உணவை கீழே விழுந்தால் அதை எடுத்து சாப்பிடுவது.
9, தட்டை வலித்து கைவிரல்களை சூப்பி சாப்பிடுவது.
10, சாய்ந்து கொண்டு சாப்பிடக்கூடாது.
11, உணவை கீழே விழுந்தால் அதை எடுத்து சாப்பிடுவது.
நம்ம வீட்டு சாப்பாடாம வெளியில போய் சாப்பிட்டாலும் உப்பு இல்லை உரப்பு இல்லை, உணவை குறை கூட சொல்லக்கூடாது.
13, சாப்பிட்ட பிறகு துவா ஓதுவது.
அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்அமனா வஸஆனா வஜஅலனா முஸ்லிமீன்.
14.
14, சாப்பிட்ட பிறகு கை கழுவி வாய் கொப்பளித்துக் கொள்வது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.